நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் ஏற்கனவே முடிவு செய்துள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும், பீகாரில் சிறப்பு திருத்த முயற்சி தூய்மையான மற்றும் துல்லியமான வாக்காளர் பட்டியலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்பட்டதாக தலைமை தேர்தல் ஆணையர் கூறினார்.
एस I R की प्रक्रिया बहुत ही पारदर्शी तरीके से शुरू हुई और पारदर्शी तरीके से समाप्त भी। बीच में कुछ धारणाएं बनती चली गई और जो जो धारणाएं बनती चली गई वो लोगों को जब उसकी सत्यावस्था का पता लगा तो सब लोग चुनाव आयोग से जुड़ते चले गए। और जैसा मैंने अभी कहा, सात करोड़ बयालीस लाख बिहार के मतदाता चुनाव आयोग के साथ खड़े हैं और चुनाव आयोग भी उनके साथ कंधे से कंधा मिलाकर खड़ा है।